விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து தாத்தா கிட்ட பாட்டி கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போறோம், ஒரே ஒரு வாட்டி நான் போய் காவேரியை ஆஃபீஸ் கா சுத்தி காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா நீ பார்த்து கூட்டிட்டு போ அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அதே மாதிரி காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ் போறாங்க. என்ன காவேரி ஆஃபீஸ் வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல உனக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. எனக்கு என்னங்க இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன்ல அந்த ஞாபகம் எல்லாமே எனக்கு வரும், நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா போறாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருமே விஷ் பண்றாங்க. உள்ள போறாங்க. போன உடனே ஆஃபீஸ் ரூமை பாக்குறாங்க. பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. என்ன காவேரி சுத்தி சுத்தி புதுசா பாக்குற மாதிரி பாக்குற ஆஃபீஸை அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, நான் உங்க கூட ஒர்க் பண்ணும்போது நான் எப்படியாவது ஒரு ஃப்ளாட் வாங்கணும், வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் கொண்டு போய் அங்கே வைக்கணும், கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசையோடு நான் இங்கே வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கனவு எல்லாமே நீங்கள் இப்போ நிறைவேற்றிட்டீங்க. அந்த கொடைக்கானல் வீட்டை எனக்கே நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே விஜய் சொல்றாரு, இங்கே பாரு காவேரி, நீ என்ன ஆசைப்பட்டாலும் நான் அதை உனக்கு கண்டிப்பாக செய்வேன், சரியா, நீ ஃபீல் பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே பா சொல்றாங்க, உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா இப்பதான் எல்லாமே மாறி இருக்கு, என்னோட காவேரி எனக்கே கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி இப்போ அங்க போயிட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு விஜய். நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மேனேஜர் வந்து சொல்றாரு. நீங்க இல்லாம ஆபீஸ் எப்படி இருந்தது தெரியுமா, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கூட பார்க்கவே நல்லா இல்ல.